புரட்சியாளர் அம்பேத்கர் படத்தையும் தந்தை பெரியார் படத்தையும் இணைத்து துண்டு பிரசுரங்கள் அச்சடித்து ஒட்டியவன் இந்த திருமாவளவன் என்றும், பெரியாரியவாதிகள் தன்னை வியப்பாகவும் அம்பேத்காரியவாதிகள் தன்னை வெறுப்பாக பார்த்ததாகவும், திருமாவளவன் வருகைக்கு முன்னர் வரை பெரியார் ஓபிசி தலைவராகவே பார்க்கப்பட்டதாகவும், அதுவரை அம்பேத்காரியவாதிகள் பெரியாரை ஏற்றுக்கொண்டதில்லை என்றும், அதை உடைத்தவன் திருமாவளவன் என்று அம்பேத்காரியத்தையும் பெரியாரியத்தையும் இணைத்த பெருமை தமக்கு உண்டு என்றும் திருமாவளவன் தெரிவித்திருக்கிறார்.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களோடு தந்தை பெரியார் புகைப்படத்தையும் இணைத்து துண்டறிக்கைகளிலும் சுவரொட்டிகளிலும் அச்சிட்டு மதுரை மண்ணில் நான் ஒட்டிய காலத்தில் பெரியாரியவாதிகள் என்னை வியப்பாக பார்த்தார்கள், அம்பேத்கரியவாதிகள் என்னை வெறுப்பாக பார்த்தார்கள். திருமாவளவன் வருகைக்கு முன்னர் வரை பெரியார் பிசி தலைவராகத்தான் தமிழ்நாட்டிலே இருந்தார். அதை புரிந்து கொள்ளுங்கள். அப்படித்தான் புரிந்து கொள்ளப்பட்டிருந்தது. அவர் ஓபிசிக்கான தலைவர். எந்த அம்பேத்கர் இயக்கமும் பெரியார் படத்தை துண்டறிக்கைகளில் போட்டதில்லை, சுவரொட்டிகளில் அச்சிட்டதில்லை. தனிநபர்களாக போற்றுவதுண்டு, பேசுவதுண்டு. அம்பேத்கர் இயக்கங்கள் அப்படி ஏற்றுக்கொண்டதில்லை. அதை உடைத்தவன் திருமாவளவன். கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் வேறு, அம்பேத்கர் இயக்கங்கள் வேறு என்று மிகப்பெரிய அளவிலே இடைவெளி இருந்தது தமிழ்நாட்டில். கம்யூனிஸ்டுகள் அம்பேத்கரிஸ்டுகளை சாதியவாதிகளாக பார்த்த காலம். அம்பேத்கர் புத்தகத்தை படிப்பதே கூடாது என்கிற நிலை இருந்த ஒரு சூழல் எழுபதுகளில் எண்பதுகளில் நான் கல்லூரி மாணவனாக இருந்த காலத்தில் கூட அம்பேத்கரை அவ்வளவு கடுமையாக வந்து தோழர்கள் விமர்சிப்பார்கள் என் அறையிலே, நான் சட்டக்கல்லூரி மாணவனாக இருந்த காலத்தில். இடதுசாரி இயக்கங்களுக்கும் அம்பேத்கர் இயக்கங்களுக்கும் இருந்த இடைவெளியை குறைத்தவன் திருமாவளவன். இடதுசாரிகள் என்னை அழைக்கிறார்களோ இல்லையோ, நானே அவர்களை தேடி போவேன், அவர்கள் அலுவலகம் தேடி போவேன், அவர்களை சந்தித்து பேசுவேன், அவர்களோடு உரையாடுவேன், அவர்களோடு சேர்ந்து போராட வேண்டும் என்கிற உணர்வை வெளிப்படுத்துவேன். இன்றைக்கும் அது தொடர்கிறது. டெல்லியிலே நான் முதன் முதலாக நாடாளுமன்ற உறுப்பினரானதும் நான் பார்க்க விரும்பிய தலைவர் முதலில் சீதாராம் யெச்சூரி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அலுவலகத்துக்கு தான் போனேன். அதன் பிறகு இடதுசாரி கட்சியில் இன்னொரு தலைவர் சுதாகர் ரெட்டி, அவரை போய் பார்த்தேன். அம்பேத்கர் இயக்க தலைவர்களை சந்திப்பதை விட இடதுசாரி கட்சிகளின் தலைவர்களை போய் சந்தித்து அவர்களோடு உறவாடுவதை நான் ஒரு வாடிக்கையாக கொண்டிருந்தேன். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இடதுசாரி இயக்கங்களோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சி இணைந்து பணியாற்றுகிறது என்று சொன்னால் அந்த இடைவெளியை தகர்த்தவன் திருமாவளவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
அகில இந்திய அளவில் அம்பேத்கர் இயக்கங்களுக்கும் இடதுசாரி இயக்கங்களுக்கும் பெரிய உறவே இல்லை, மிகப்பெரிய இடைவெளி. நான் கூட மேடையிலே சொல்லுவேன், நீங்களெல்லாம் மாயாவதியை சந்தித்து பேசாமல் இருந்ததால் தான் bjp தலைவர்கள் பேசுகிறார்கள். நீங்கள் ராம்தாஸ் அத்வாலேயோடு ராம்விலாஸ் பாஸ்வானோடு உறவாடாமல் இருந்ததால் தான் bjp தலைவர்கள் அவர்களோடு உறவாடுகிறார்கள். முன்கூட்டியே நீங்கள் அவர்களோடு உறவாடி இருக்க வேண்டும். இந்த அரசியல் பகிர்வு, கருத்து பகிர்வுகள் நிகழ்ந்திருக்க வேண்டும். அப்படி இல்லாத காரணத்தினால் இன்றைக்கு வலதுசாரிகளோடு இணைந்து செயல்படக்கூடிய நிலை அம்பேத்கர் இயக்கங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்கிற விமர்சனத்தை நான் வைப்பதுண்டு. பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர் இரண்டு பேரும் வேறு வேறு தலைவர்கள் என்கிற ஒரு கருத்தும் இங்கே வைக்கப்படுகிறது. இதுதான் ஆர் எஸ் எஸ் பேசுகிற அரசியல். எப்படி இரண்டும் வேறாக முடியும்? இரண்டு அடையாளங்களும் எப்படி வேறாக முடியும்? தமிழ்நாட்டுக்கு வந்தால் பெரியாரை சந்திப்பது அம்பேத்கருடைய வழக்கமாக இருந்தது. அந்த காலத்தில் அம்பேத்கரை அடையாளம் கண்டு அவரை நட்பு ஆக்கி கொண்டவர் பெரியார். அவரை தேடி போய் சந்தித்தவர் பெரியார். மியான்மர் மாநாட்டுக்கு போனவர் பெரியார். அம்பேத்கரின் அழைப்பை ஏற்று. எப்படி இரண்டு பேரையும் வேறு வேறாக பார்க்க முடியும்? இந்த அரசியல் யாருடைய அரசியல்? இந்த அரசியல் வளர்ந்தால் என்ன ஆகும்? அம்பேத்கரை நான் மராத்தி மொழியை பேசக்கூடிய வட இந்தியக்காரர் என்றா பார்க்க முடியும்? அம்பேத்கரை அப்படி நான் வட இந்தியக்காரர் என்று பார்த்தால் கார்ல் மார்க்ஸை நான் என்னவாக பார்க்க முடியும்? சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால் இடதுசாரிகளை தவிர, பெரியார் இயக்கங்களை தவிர வேறு யாரோடும் நாம் கைகோர்க்கவே முடியாது. எந்த களத்திலும் கைகோர்க்க முடியாது. இரண்டாயிரத்தி ஒன்பதிலே திமுக கூட்டணி வேண்டாம், அதிமுக கூட்டணிக்கு போவோம் என்று தலைவர்கள் சொன்னார்கள். நான் சொன்னேன், திமுக கூட்டணிக்கு வேண்டாம் என்று சொல்லுவதற்கு என்னென்ன காரணங்கள் இருக்கின்றனவோ அதே காரணங்கள் அதிமுக கூட்டணிக்கு போக வேண்டாம் என்பதற்கும் இருக்கிறதா இல்லையா என்று நான் கேட்டேன். எந்த வகையிலே அது ஈழத்தை ஆதரித்ததா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுக்கு பிறகு ஈழம் குறித்து அதிமுக எங்காவது பேசியதுண்டா? புலிகள் அழிக்கப்பட்டார்கள் என்கிற வரையில் என்றாவது ஒரு நாள் அதிமுக ஈழம் குறித்து பேசியதுண்டா? தீர்மானம் நிறைவேற்றியதுண்டா என்ற கேள்விகளை நான் எழுப்பினேன். ஆகவே அதுதான் சந்தர்ப்பவாதம். அந்த நேரத்தில் திமுகவை எதிர்க்க வேண்டும், அதிமுகவை ஆதரிக்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் நிலைப்பாடாக இருந்ததை தவிர ஈழத்தமிழர்களுக்கு நலன் விளைவிக்க வேண்டும் என்பதாக இல்லை அது. ஆகவே நான் இருக்கிற இடத்தில் இருக்கிறேன், நீங்கள் இருக்கிற இடத்தில் இருங்கள் என்று மட்டும்தான் என்னால் அன்றைக்கு சொல்ல முடிந்தது.